அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். ஒரு சில உண்மைகள் நிறைய பேர்த்துக்கு கசப்பாக இருக்கலாம், வேறு வழி இல்லை, அந்த மருந்தை நம்ம குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னா தெரிஞ்சு தான் ஆகணுன்ற அடிப்படையில் சொல்கிறேன் நான். அப்படியே சும்மா ஜாலியாக போகலாம், அப்படியே ரொம்ப சீரியஸாலாம் போக வேணாம். ஏன்னா தேர்தல் பத்திரங்கள் யார் யார் எந்த கட்சி எவ்வளோ நிதி வாங்கியிருக்காங்கன்ற ஒரு சில தகவல்கள் கொடுத்துருக்காங்க. அந்த தகவல்கள் போதுமானதாக இல்லை என்று மீண்டும் உச்சநீதிமன்றம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எஸ்பிஐ வந்து திட்டி தீர்த்துருக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இருபத்தி ஒன்றாந்தேதி லாஸ்ட் டேட் சப்மிட் பண்ணுங்கள் எல்லா டீட்டெயிலுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி கள நிலவரங்களின் யதார்த்தம் என்னவென்றால், இந்த மாதிரி போஸ்டரை ஒட்டி பரபரப்பு ஏற்படுத்தாதீங்க. முடியல, இருக்கிற பரபரப்புக்கு முடியலன்னு இப்போ நீங்கள் வேறு தயவு செய்து கிளம்பிடாதீங்க. இங்கே பாருங்கள், பொறுத்தார் பூமியாழ்வார், பொறுமைக்கும் எல்லை உண்டு, பொறுத்தது போதும் பொங்கி எழு சின்னம்மாவே வாருங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஐயா, இங்கேயே ஒன்றும் கூட்டணி கட்சி எதுவுமே முடியாமல் அங்கங்கே ஒரு பக்கம் அப்படியே பிச்சை பேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே க்ளீன் அஜெண்டாவாக இருக்காங்க. இப்போ டிஎம்கே டிஎம்கே பொறுத்த வரைக்கும் இன்று கூட பார்த்திங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள்லாம் அப்படியே க்ளீனாக போட்டாங்க. ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் இன்னும் நான் கிட்டத்தட்ட இன்றைக்கி சாயந்தரமே வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப கிளியர் பார்த்தா போயிட்டுருக்காங்க. இனிமே இங்கே வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணாமல் ஒரே பிரச்சனையாக இருக்கிறது போதாத குறைக்கு பத்திரிகைகள்லாம் வந்து வச்சு செய்கிறாங்க. பத்திரிகைகள் எப்படி வச்சு செய்கிறாங்கன்னு பாருங்கள். தினமலர் பத்திரிகைகளை கூட என்ன மாதிரியான கார்ட்டூன் போட்டு அதிமுகவின் கடைசி ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு இது லாலிபப் கொடுத்தா வர்ற மாதிரி போட்டிருக்காங்க இந்த ஒரு பொம்மையை. ஆக்சுவலாகவே இப்போ தேமுதிகவுக்கும் பிஎம்கேவுக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னென்னா, யாராவது ஒருத்தர் அந்த பக்கம் ஏரியாவில் அப்படியே உச்சா போன போனார் அப்படின்னா கூட ஆ அவ்வளோதான் அங்கே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு அப்படின்வாங்க. திரும்பி அப்படியே ஒரு கார் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஆஹா இங்கே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாருன்ற மாதிரி அவங்க வெளியிடுறாங்களோ இல்லையா, இருக்கக்கூடிய ஊடகங்கள் தேமுதிகவையும் பிஎம்கேவையும் முடிச்சிருவாங்க. ஆல்மோஸ்ட் இவங்க வந்து தொகுதியை அனௌன்ஸ் பண்ணுறதுக்குள்ளார இவங்களோட கதையை முடிச்சிருவாங்க. காரணம் என்னென்னா, அந்த மக்கள் மத்தியில் தோண வச்சுடுவாங்க. என்ன அப்படின்னா, என்னதாங்க இன்னும் பேசுகிறாங்க, தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்ணிருச்சு, இருபத்தி ஏழு அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு, இன்றைக்கி டேட் ஆல்மோஸ்ட் பதினெட்டு, இன்னுமா கொள்கை முடிவு எடுபடலை, இன்னுமா பேசுகிறீங்க அப்படின்ற ஒரு சலிப்பு வந்துடும். அந்தந்த இப்போ நீங்கள் இது யதார்த்தமான உண்மையும் கூடங்க. நீங்கள் பிஎம்கேக்காரங்கிட்டே யாராவது கூப்பிட்டு நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், அடா அவங்களே கொஞ்சம் வெறுப்பாக தான், என்னங்க ஏதோ ஒன்று பேசி முடிச்சுட்டு வர சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு ஆதங்கம் வரும். ஏன்னா என்ன உங்களுக்கு கொள்கை ஏற்படலை, எதனால்? இப்போ திமுக தரப்பில் கிளியராக இருக்கிறாங்க, எங்களுக்கு இடங்கள் கூட முக்கியம் இல்லை அப்படின்ற அடிப்படையில் தெளிவாக போயிட்டாங்க. ஏதோ ஒன்று ஏடிஎம்கேவாக போங்க, பிஜேபியாக போங்க, டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போங்கன்னா சும்மா வள வளன்னு இழுத்து தனது கட்சி பெயருக்கு களங்கம் ஏற்படுகிறது என்பதை உணர்கிறார்களா இல்லையா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனல் ரெக்வஸ்ட் என்னென்னா, இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணிவிடுங்க. கடைசியில் டேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி மிஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி பாருங்கள், கரும்பு விவசாய சனத்தை இழந்து நிற்கிறாங்க இந்த பக்கம். அதனால் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக முடிவெடுங்க.
ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் பிஜேஎம்கே பிஜேபியாக இருந்தாலும் சரி, கள நிலவரம் அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப சூடாக போகும். ஸோ அதை தாண்டி நம்ம தேர்தல் பத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது தமிழக அரசியலில். காரணம் என்னவென்றால், ஒரு ரெண்டு நாளைக்கு போ முன்னாடி எலக்ட்ரோலர் எலக்ட்ரோரல் பாண்டை வெளியிட்டாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்த பத்திரத்தை யார் வெளியிட்டுனா தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. அதில் நம்ம ஏற்கனவே ரொம்ப தெளிவாக நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். என்னென்னா, ஒரு பக்கம் ஃபுல்லாக டேட்டு மட்டும் கொடுத்துட்டாங்க, இன்னொரு பக்கம் எவ்வளோ பணம் வந்துச்சு எந்தெந்த கட்சிக்கு. அதே சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு எக்ஸல் சீட்டில் எந்தெந்த நிறுவனம் எந்த டேட்டுக்கு பணம் கொடுத்தாங்க, இது ரெண்டுமே எந்த பக்கமும் மேட்ச் பண்ண முடியல. அதனால் எல்லா மீடியாவும் என்ன பண்ணாங்கன்னா, ஒட்டுமொத்த இதுவும் வந்து பிஜேபி வந்து இடியை அனுப்பி பெரிய அளவுக்கு மிரட்டல் வாங்கி எல்லா பணத்தையும் வாங்கியிருக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க கருப்பு பணம், அதை விசாரிக்க வேண்டும் என்று எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஒரு கோரிக்கை வைத்திருந்தாங்க. குறிப்பாக இந்த சன் டிவி ஊடகத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, லாட்ரி மார்ட்டினோட நிறுவனம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி நன்கொடை கொடுத்துருக்காங்க. லாட்ரி கிங் என அழைக்கப்படும் சாண்டியோகா மார்ட்டின் அவர்கள் ஃபியூச்சர் கேமிங் ஹோட்டல் சர்வீஸ் நிறுவனம் வச்சிருக்கிறவர். அது கீழே லைன் பாருங்கள் மஞ்சள் கலரில், பண மோசடி வழக்கில் மார்ட்டின் தொடர்புடைய நிறுவனங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதனால் அவரது மகன் ஜோ சார்லஸ் மார்ட்டின் தற்போது பாஜகவில் உள்ளார். அதனால் மேபி ஃபுல் பணமும் வந்து எங்கே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை படித்த உடனே இப்போ எல்லாத்துக்கும் என்ன தோணும்? இப்போ நீங்கள் ஆஸ் எ காமன் மேனாக உங்களுக்கு என்ன தோணும்? ஆமாவா, மார்ட்டின் பயங்கரமான ஆள் போல், பணம் ஃபுல்லாக பிஜேபிக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு ம் அப்படின்னு நினைப்பீங்களா இல்லையா? அதுக்கப்புறம் நமது முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி பொறுத்த வரைக்கும் கையும் கலவரமாக மாட்டிக்கிட்டாங்க. தேர்தல் பத்திரம் விவகாரத்தில் எங்கனாலும் அவங்க தப்பிக்கவே முடியாது. நிதி திரட்டுன்ற பேரில் ஒரு அழுத்தம் கொடுத்து பெரிய அளவுக்கான நிதியை பல ஆயிரம் கோடி ரூபாய்களை வசூலிச்சுட்டாங்க. ஆறாயிரத்தி எட்நூ ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அளவுக்கு வசூல் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை மும்பை கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் பாரத் ஜோடோ யாத்திரை மும்பையில் நிறைவு செய்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். அது கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு தான் விமான நிலையத்தில் ஏறாரு ஸ்டாலின் அவர்கள், நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, கொஞ்ச நேரத்திலே ட்ரஸ்டியோட மேனேஜ்மெண்ட்டை தான் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க தேர்தல் ஆணையத்துக்கு அந்தந்த கட்சியே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு லிஸ்ட்டு கொடுக்க சொல்லிட்டாங்க. அதாவது எஸ்பிஐ வெளியிடாமல் நீங்களே ஒரு டேட்டை போட்டு அந்த எந்த நிறுவனம் எவ்வளோ ஃபண்டு வந்தது அப்படின்றத தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது.
மற்ற கட்சியெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ பிஜேபி என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து அவங்க ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டாங்க. இதில் திமுக என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறோம் அப்படின்னு, அதனால் எங்களுடைய மொத்த நிதி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு கோடியில் எங்கெங்கே யாருக்கிட்ட வாங்கணும் அப்படின்ற டீட்டெயிலையும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுட்டாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்களே பாருங்கள், இந்த ஃப்யூச்சர் கேமிங் அண்டு ஹோட்டல் சர்வீஸுக்கு ஐநூற்றி தொண்ணூறு கோடி வாங்கியிருக்காங்க. யார்? லாட்ரி அதிபர் மார்ட்டின் கிட்ட வாங்கியிருக்காங்க. அப்போ கொஞ்ச நாள் முன்னாடி திமுக வந்து பெரிய அளவுக்கு சொல்லப்பட்ட இது இப்போ அவங்களுக்கு எகைன்ஸ் அமைவதற்கான வாய்ப்பு இது ஒன்று. இரண்டாவது, இந்த மெகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதை நோட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு இதை பற்றி நான் சொல்கிறேன், நான் முழுசாக முடிச்சுட்டு. அவங்கக்கிட்ட நூற்றி அஞ்சு கோடி, இந்தியா சிமெண்ட்டுக்கிட்ட பதினாலு கோடி, சிஎஸ்கே டீம் கிட்ட, சன் டிவி பத்து கோடி, திரிவேணி எட்டு கோடி, ராம்கோ சிமெண்ட் அஞ்சு கோடி, ஐஆர்பி ரெண்டு கோடி, மீதி L M W one point five, Apollo கிட்ட ஒரு கோடி, பிர்லா நிறுவனத்துக்கிட்ட ஒரு கோடி வாங்கியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு, அதாவது நிதி அளித்ததில் டாப் மோஸ்ட் இருந்தது யாருன்னா ரெண்டு நிறுவனங்கள்ங்க. ஒன்று இருந்தது யார் அப்படின்னா ஃப்யூச்சர் கேமிங் ஆஃப் இந்தியான்னு சொன்னது. அதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி சம்திங். அதில் முழுமையாக பிஜேபிக்கு கொடுத்ததுன்னு ஒரு ப்ரொபகண்டா சொன்னாங்க. பட் அதில் இங்கே எங்கே ஐநூற்றி ஒம்பது கோடி இவங்களுக்கு வந்திருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம நோட் பண்ணணும், கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கிட்டையும் நூறு கோடியிலிருந்து இரநூறு கோடி கொடுத்துருப்பதாக தகவல் இருக்காங்க. அந்த லிஸ்ட்டுமே லைட்டாக வெளியே வந்திருக்கிறது. அப்போ எல்லாருமே வாங்கியிருக்கீங்க. அதாவது அங்கே நம்ம குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டாக இருக்கணும். இப்போ நான் அதற்காக நான் பிஜேபியை தூக்கி வச்செல்லாம் பேசலை, நான் அதையும் நான் உங்ககிட்ட கிளியராக சொல்லிடுறேன். நம்ம ஒருத்தரை தப்பு பண்ணுறான், அவன் வந்து கெட்டவன் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு ஒரு தடவை பார்க்கணும். இந்த இடத்துல நிஜமாவே திமுகவுக்கு என்னதான் தூக்கி பிடிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல கொஞ்சம் அடிவாங்க இந்த இந்த பேரை பொறுத்த வரைக்கும். ஒன்றா. ரெண்டாவது, இந்த மெகா இண்டஸ்ட்ரியல். இந்த மெகா இண்டஸ்ட்ரியல் இதற்கு முன்னாடி லிஸ்ட்டு வந்தது அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நோ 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 நோ, அந்த மைனிங் ப்ராஜெக்ட் நாலாயிரம் கோடி மைனிங் ப்ராஜெக்ட் நிதின் கட்காரி அவர்கள் பெரிய அளவுக்கு புகழ்ந்து பேசியிருக்கிறார் பாராளுமன்றத்தில். புகழ்ந்து பேசியிருக்கக்கூடிய இந்த நிறுவனம் இவங்க கிட்டத்தட்ட மொத்தமாக எட்நூறு எட்நூறு கோடிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான் அந்த லிஸ்ட்டு. அதில் பெரிய அளவு முழு பணமும் இங்கே தான் போச்சு அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து கூட இவங்கக்கிட்ட திமுக கிட்ட நூற்றி அஞ்சு கோடி வாங்கியிருக்காங்க. ஜனதாதள் எங்கன்னா பாட்னாவில் இருக்கக்கூடிய ஜனதாதள் யுனைடெட் அவங்க நூறு கோடி பத்தம் வாங்கியிருக்காங்க. அப்போ நம்ம இதில் ரெண்டு விஷயம் நம்ம புலப்படலாம். எல்லா கட்சியுமே வாங்குறாங்க, எல்லா கட்சிக்குமே நீங்கள் லிஸ்ட்டு வெளியிட்டாங்கன்னா எல்லாருமே ஈக்குவலாக வாங்குறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியும். நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரோம் ஃபைனலாக. சரி, ஏடிஎம்கே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்கு தாக்குறாங்க. யார் அப்படின்னா டிஎம்கேவை. ஆமாம், நீங்கள் லாட்ரியை தடுக்கிறேன்னு சொன்னீங்க, மீதி எல்லாத்தையும் தடுக்கிறேன்னு சொன்னீங்க, நீங்கள் லாட்ரி அதிபர்கிட்டயே ஐநூறு கோடிக்கு மேலே வாங்கியிருக்கீங்களே, இதுலேருந்தே தெரிகிறது உங்களுக்கு கள்ளத்தனம் அப்படின்ற அளவுக்கு வந்து ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் ஏடிஎம்கேவுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, ஏடிஎம்கே சிஎஸ்கே நிறுவனத்துக்கிட்ட ஒரு ஆறு கோடி வாங்கியிருக்காங்க. அவங்க கிட்ட மட்டும்தான் வாங்கியிருக்காங்க, வேறு யார்கிட்டையும் வாங்கலை. ஸோ அதனால் இங்கேயும் சிஎஸ்கே வாங்கியிருக்காங்க, இங்கேயும் சிஎஸ்கே வாங்கியிருக்காங்க. இப்போ டிஎம்கே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அந்த கட்ஸ் இருக்குது, நாங்கள் யார்கிட்ட வாங்கன்றதை வெளியிட்டுட்டோம், அந்த கட்ஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் பிஜேபி ஏன் கேட்கல அப்படின்றாங்க. அப்போ நம்ம ஒரு ஒரு கன்க்ளூஷன் வந்துடலாம். இப்போ இந்த இடத்துல அப்போ கட்ஸ் இருக்குது வெளியேறீங்கன்னா, அப்போ அந்த எலக்ட்ரோரல் பாண்டு மூலியமாக வாங்கப்படுகிற பணம் வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்னா எல்லா கட்சியும் வாங்குறாங்க, அது கரெக்டு. ஏன்னா திமுகவே ஏற்றுக்கிறாங்கன்னா நல்லதாக தான் இருக்கும். ஏன்னா அப்புறம் அவ்வளோ சீக்கிரம் அவங்க ஏற்றுக்கும் போது தப்பாக போகாது இல்லையா? அதனால் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அப்போ நல்லது. அப்போ எல்லா கட்சிகளும் வாங்கியிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ திமுக தரப்பில் பெரிய அளவுக்கு சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு என்னென்னா, இப்போ நான் எங்ககிட்ட இடி கிடையாது, விசாரணை அமைப்புகள் கிடையாது, இல்லை எந்த ஒரு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஐடி டிபார்ட்மெண்ட்டும் கிடையாது, எதுவுமே இல்லாமல் அவங்க கொடுத்தாங்க, அதை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. ஆனால் பிஜேபி அப்படி இல்லை, இந்த துறைகளெல்லாம் அடக்கி ஒடுக்கி மிரட்டி எங்ககிட்டேருந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ரெண்டு கருத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த பக்கம் நாங்கள் மிரட்டல, அவங்களா கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு இந்த ஸ்டேட்மெண்ட்டை இதை கொண்டு வந்து அப்படியே காப்பி பண்ணி அவங்க ஏன் சொல்ல மாட்டாங்க? நாங்கள் மிரட்டுறதுக்கும் அது வந்ததுக்கும் சம்மந்தமே இல்லைன்னுவாங்க. ஏன்னா நாங்கள் ரைடு போன அடுத்த நாள் எங்களுக்கு இல்லைப்பா திமுகவுக்கு வந்து சேர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? அப்போ எங்களை வைத்து அவங்க ஏதோ வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லுவாங்களா? ஸோ இது நேச்சுரல் ஃபேக்ட் என்னென்னா, இதுக்கப்புறம் இந்த எலக்ட்ரோரல் பாண்டை எடுத்து எந்த கட்சி பேசினாலும் அந்த கட்சிக்கான வார்த்தைகள் இருக்கான்னா இருக்காது. ஏன்னா எல்லாருமே வாங்கியிருக்காங்க. இன்னொரு லிஸ்ட்டு கூட நான் வெளியிடுறேன் பாருங்கள். இது ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்குல்ல, அவங்க கூட தன்னுடைய லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த கம்பெனிக்கிட்ட எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து நாரிமன் பாயிண்ட் மும்பை இருக்குது, அப்புறம் வந்து அந்த அதை லிகர் கம்பெனிக்கிட்ட ஒன்று வாங்கியிருக்கான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பிஜேபி என்ன பண்ணிட்டாங்க, விவரமாக ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டாங்க. டேட்டு, என்ன நிறுவனம், என்ன அமௌண்ட்டு, அந்த நிறுவனத்தை கூட அவங்க கரெக்டாக போகல. எந்த டேட்டு, எத்தனை பாண்டு நாங்கள் பணமாக பண்ணோம், நிறுவனத்து பேர் வெளியில், மீதி எப்படி எங்ககிட்ட வந்துச்சு அதை மட்டும் தான் சொல்லிட்டாங்க. அதில் கீழே குறிப்புமே கொடுத்துட்டாங்க. அக்கார்டிங் டு the international லான்ற மாதிரி அக்கார்டிங் டு the கோர்ட்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்க அந்த நேம் நேமை வெளியிட சொன்னீங்க, வெளியிட்டுட்டுங்க, அதனால் நாங்கள் கம்பெனி பேரை வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மெகா இன்ஜினியரிங் ப்ராஜெக்டில் பிவிட் லிமிடெட் வந்து ஐம்பது கோடி ஜனதாதள் கொடுத்துருக்காங்க. இந்த ஜனதாதள் கூட என்ன இன்னொரு மறைமுகமாக சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, அவங்களும் கம்பெனி நேமே பெருசாக வெளியிடல. அதுக்கு அவங்க கொடுத்த காரணம் தான் எல்லாரும் கமுந்து படுத்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, சந்தேகப்படும்படியான ஒரு நபர் மூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படி முகமூடியை மூடிக்கொண்டு ஒரு கவரில் ஒரு பாண்டை வைத்து கொண்டு நேரடியாக விழுவிழுவென்று எங்கள் அலுவலகத்துக்கு வந்து அவர் சென்று அவர் பாட்டு வைத்து செய்து விட்டார். யார் வைத்தார்கள், எதற்கு வைத்தார்கள் எங்களுக்கு தெரியவில்லை. பார்த்தால் அது பத்திரங்களாக இருந்தது, எடுத்து நாங்கள் பணமாக மாற்றிக்கொண்டு விட்டோம், அவ்வளோதான் ஐயா அப்படின்ற ஒரு விளக்கத்தை, வினோத விளக்கத்தை கொடுத்தா நாம் இதை வந்து எப்படி ஏற்றுக்கிறதுன்னு சொல்லுங்கள். யாருன்னே தெரியாது, திடீர்னு வந்தார், பணத்தை மாற்றி சரி பாண்டை வச்சுட்டு போயிட்டாரு, அதனால் எங்களுக்கு எப்படி பாஸ் தெரியும், எப்படி தெரியும் சொல்லுங்கள் அப்படின்னு இங்கே ஒரு கட்சி வந்து சொல்கிறாங்க. இதை விட பெரிய கூத்து என்ன தெரியுமா? எந்த லிஸ்ட்டுமே இன்னுமே யாருமே எதுவுமே சொல்லாத இருக்கிற ஒரே ஒரு ஆள் யாருன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் தான். திரிணாமுல் காங்கிரஸ் தான் எதுவுமே கண்டுக்கல, நீங்கள் என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, ஏன்னா எனக்கு அடிபட்டுருச்சு, இங்கே அடிபட்டுச்சு, நான் கட்டு போட்டிருக்கிறேன், அதனால் என்ன நிறைய மறந்துட்டேன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. சரி, இப்போ நம்ம அடுத்த இன்னொரு விஷயம் என்ன, தேர்தல் ஆணையம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வா வார்னிங் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார முழு தகவலையும் நீங்கள் கொடுத்துடுங்க, யார் யார் எங்கெங்கே கொடுத்தாங்கன்ற தகவலை நீங்கள் கொடுத்துடுங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு தான் சரி திமுக முன்னாடியே ஆஜராயிட்டாங்க. இதுக்கப்புறம் பிஜேபியோட லிஸ்ட் வரும்போது தான் பெரிய அளவுக்கு காரசாரமாக இருக்க போகிறது. சரி, அந்த விவாதத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் வந்து பேசியிருக்காங்க. நேற்று பெருளவுக்கான கூட்டத்தில், அதாவது நேற்றுனா பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பித்து கரெக்டாக மும்பையில் போய் முடிச்சிட்டாரு. எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்துருக்காங்க. ஸோ அந்த இண்டி கூட்டணியோட மிகப்பெரிய ஸ்பீச் எல்லாம் பெரிய அளவுக்கு வந்து பெரிய அளவுக்கான ஒரு கூட்டமாக இருந்தது. அந்த கூட்டத்தில் பிரதானமாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வச்சார்னா, மோடி செஞ்சது ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, அடிக்கடி வெளிநாடு சுற்றுப்பயணம், இரண்டாவது பொய் வாக்குறுதிகளை கொடுத்தது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். சரி, அதை தாண்டி ஸ்டா ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொன்னார்னா இரண்டு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஒன்று, வேலைவாய்ப்பின்மையை பற்றி யாரும் பேச மாட்டேன்றீங்க, எலக்ட்ரோரல் பாண்டு பற்றின விஷயங்களை பற்றி பேச மாட்டேன்றீங்க, பணவீக்கத்தை பற்றி பேசலை, விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க அதை எதுவுமே நீங்கள் பேசலை அப்படின்னு பத்திரிகைகள் மீது பெரிய அளவுக்கு விமர்சனம் வச்சார். அதை தாண்டி எலக்ட்ரோரல் பாண்டு மூலியமாக பெருளவுக்கான கருப்பு பணங்கள் உள்ளே வந்திருக்கிறது, கருப்பு பணங்களை ஒழிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி ஏன் கருப்பு பணங்கள் மூலமாக வாங்கியிருக்கிறது, இதை நாங்கள் வெளியே கொண்டு வரப்போகிறோம் ஒன்று. இரண்டாவது, ஓட்டிங் மிஷின் இருக்கிறனால மட்டும்தான் அவர் பிரதமராக இருக்கிறார் என்ற ஒரு பெரிய தாக்கு. ஸோ எதிர்கட்சிகளோட பிரதான நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ ஓட்டிங் மிஷின் வந்து வைக்கிறாங்க. இது இல்லாமல் இன்னொரு குற்றச்சாட்டுமே வச்சாங்க. ஜென்ரலாக எல்லா தலைவர்களும் பேசும்போது நாற்பது மக்களவை இருக்கக்கூடிய தொகுதியில் ஏன் ஏழு கட்டமாக வைக்கிறாங்க, மகாராஷ்டிராவில் மட்டும் ஏன் அஞ்சு கட்ட தேர்தல் வைக்கிறாங்க, பதினோரு தொகுதிகள் கொண்ட சிறிய மாநிலமான சத்தீஸ்கரில் மூன்று கட்ட தேர்தல் வைக்கிறாங்க, மேற்கு வங்கத்தில் ஏழு கட்ட தேர்தல் வைக்கிறாங்க. அப்போ நரேந்திர மோடி அமித்ஷா அவர்களுக்கும் குறைந்தபட்ச நேர்மையோ துணிச்சலோ இல்லை அப்படின்ற மாதிரியான நேற்று கூட்டத்துலேயும் பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஏழு கட்டம் இது. இதற்கு முன்னாடி தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பத்து கட்ட தேர்தல்லாம் நடந்தது. இப்போ அதை குறைச்சிருக்கிறாங்க ஒன்று. இரண்டாவது என்னென்னா, சத்தீஸ்கர், மேற்கு வங்காளம் இதெல்லாம் கொஞ்சம் பதற்றம் நிறைந்த பகுதி. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் ஒரு பதிவில் ஒரு பதிவில் ரொம்ப பதற்றம் நிறைந்த பகுதி, அங்கே நிறைய இராணுவம். ஆனால் தமிழ்நாடு அப்படி இல்லை, அமைதி பூங்கா. தமிழ்நாடு, கேரளா இங்கெல்லாம் வந்து பெரிய பதற்றம்லாம் இருக்காது. நம்ம இன்னும் அதிகமான இருந்தால் கூட நீட்டாக நடத்திட்டு போயிடலாம். ஏதோ ஒரு சம்பவம் அங்கங்கே நடக்கும், அவ்வளோதான். அவங்க வெறி பிடித்த வேங்கைகளாக இருப்பாங்க. இல்லை எங்கள் தலைவர் வந்து கண்டிப்பாக வந்துடுவாருன்றவங்களாக இருப்பாங்க. இல்லை எங்கள் தலைவர் நினைக்கிறது கரெக்டுன்ற மாதிரியான ஒரு சில பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வெறி பிடித்த வேங்கைகளாக இருப்பாங்க. அந்த இடத்துல மட்டும் தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு உச்சநீதிமன்றத்தில் நம்பிக்கை இருக்கா இல்லையா? சமீபத்தில் சிஜிஐ வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சத்தீஸ்கரனுடைய சத்தீஸ்கரனுடைய அந்த என்ன என்னங்க தேர்தல் கரெக்டாக ஃப்ளோவில் வரல, மாநகராட்சி தேர்தல் நடக்கும்போது மேயர் தேர்ந்தெடுக்கும் போது பிஜேபி உள்ளே புகுந்து பெரிய அளவுக்கு பண்ணிட்டாங்கன்னு கரெக்டாக நீதியை நிலைநாட்டினாங்களா இல்லையா? கரெக்டான கேள்வி கேட்டாங்களா? electrolbond விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக உள்ளே நின்று நிலைநிறுத்தினாரா இல்லையா? அப்போ இவ்வளோ எதிர்க்கட்சிகள் பேசுகிறாங்களே, ஏன் இந்த இவிஎம் மிஷினை போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்காக தொடுக்கலை? அது ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்தது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அப்படி வழக்குகளாக நீங்கள் தொடுத்தீங்கன்னா கூட உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்துக்கிட்ட சொல்லிட்டாங்க, ஐயா எங்களுடைய தேர்தல் ஆணையத்தில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கிற மிஷினில் வந்து ஹேக் பண்ணி காட்ட சொல்லுங்கள், அப்படி கண்ணிட்டா பண்ணிட்டாங்கன்னா உடனடியாக நாங்கள் டிஸ்மேண்டல் பண்ணிக்கிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்குமே யாருமே அதை வந்து ப்ரூவ் பண்ணலை, வெளியில இருந்தால் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீட்டாக கேன்சல் ஆகிடும். அதையும் கொஞ்சம் பார்த்தா, ஆனால் பிரதானமாக இப்போ எதிர்க்கட்சிகள் எல்லாமே என்ன ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்கன்னா, இவிஎம் மிஷின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இனி ஜனநாயகம் வென்று விடாது, இவிஎம் மிஷின் தான் வென்றுவிடும் என்று பிரதானமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அப்போ அந்தந்த மாநிலத்தில் இப்போ தெலுங்கானாவில் கூட காங்கிரஸ் ஜெயிச்சாங்க சமீபத்தில். அப்போ அப்போ இவிஎம் வந்து கரெக்டாக வேலை செஞ்சுருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கிறது. ஸோ பார்க்கலாம் நம்ம என்ன நடக்க போகுது தெரியல. ஆனால் இம்ரான்கான் அவர்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இம்ரான்கான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை எங்ககிட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இருந்திருந்ததுன்னா நான் தப்பிச்சிருந்திருப்பேன். இந்த கள்ள ஓட்டு போகிறது வந்து ஃபுல்லாகவே வந்து என்னாச்சுன்னா, பேப்பரு திடீர்னு உள்ளே போடுறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு குத்தி அவங்க பாட்டு போட்டு போயிடுறாங்க. அதெல்லாமே வேணுன்ற பேப்பரை மடித்து துப்பி வெளியே கொண்டு போய் போட்டுறாங்க. இது எல்லாமே இப்பொழுது இப்பொழுது இல்லை, இவிஎம் மிஷினாக தான் தடுத்துருக்கோம். இப்போ கள்ள ஓட்டு போடுற கும்பல் திடீர்னு போனாங்கன்னா இங்கே ஒரு ஆள் ஓகே பண்ணால் மட்டும் தான் அங்கே பட்டன் அழுத்த முடியும், இல்லைன்னா முடியாது. ஸோ இந்த இடத்துல வந்து கண்ட்ரோல் ஆகி நின்று போயிடும். அதனால் அவ்வளோ சீக்கிரம் ஹைஜாக் பண்ண முடியாது. இன்னொன்று, விழுந்த ஓட்டுகளை எப்போனாலும் மாற்ற முடியாது. ஏன்னா விழுந்த ஓட்டுகளை பேப்பர் இப்போ செல்லாதுன்னு சொல்கிறது, இன்னொரு டிக்கை போடுறது, இல்லை இன்னொரு சீலை வச்சு அவங்களே குத்துறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் இதுக்கு முன்னாடிலாம் நடந்தது. அதனால தான் மேபி இவிஎம் மிஷின் மாற்றிருப்பாங்க, அதனால தான் மாற்றினாங்க கூட. இப்போ இவிஎம் மிஷின் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால பாகிஸ்தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இருந்ததுதான் நாங்கள் ஜெயிச்சிருப்போன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது தென்படுது அப்படின்னா கருத்துக்களாக பதிவிடுங்கள். ஆனால் ஒரு சிலர் வந்து இனிமேல் நம்பிட்டு தான் இருக்காங்க.
E V M மிஷினை எதிர்த்து நீ பேசலை செய்யலை அப்படின்னும் போது இவிஎம் மிஷினை எதிர்த்து நான் பேசி என்ன பிரயோஜனம்? நான் ஒரு ஆளா? எதிர்கட்சிகள் பேசட்டும், உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டுட்டும், வழக்கு கிடைச்சதுக்கப்புறம் அது வேணும்னா மாத்திரன்னா மாத்திரம், நான் வந்து இடியாக இருக்க போகிறதில்ல. ஒன்று ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்தியோடு முடிச்சிடலாம். செல்லூர் ராஜு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுனால எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு ஒத்த ஓட்டு, பாதி ஓட்டு கூட போகாது, எல்லாமே திமுக இளைஞர்கள் தான், திமுக இளைஞர்கள் தான் விஜய் அவர்கள் ரசிகர்களாம், அதனால் அவங்க ஓட்டு தான் பெரிய அளவுக்கு போக போகுதுன்னு சொல்கிறாங்க. போதும் பாஸ், போதும், முடியல, இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம் நம்ம. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை காப்பாற்ற நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.